நண்பர்களே, உங்களுக்கு சமண மத கொள்கைகள் அதை பற்றி பேசப்போகிறேன். முதலாவதாக அகிம்சை. அகிம்சை என்றால் இம்சைக்கு எதிரானது. எந்த உயிரினங்களையும் கொடுமைப்படுத்தக்கூடாது, கொலை செய்யக்கூடாது. அடுத்தபடியாக மனித ஆன்மாவை தவிர வேறு கடவுள் இல்லை. நம்முடைய ஆன்மா என்பது ஐந்து புலன்களால் அறிவது. உடல் முழுவதும் பரவி இருக்கக்கூடிய அந்த உணர்வு தான் ஆன்மா. மனித ஆன்மாவை தவிர வேறு கடவுள் இல்லை. கடும் தவம், பட்டினி போன்றவற்றின் மூலம் நிர்வாண நிலையை அடைவது, அதாவது இறப்பிற்கு பின் ஆன்மாவானது பெறும் எல்லையற்ற ஆனந்தமே நிர்வாண நிலையாகும். இறந்த பிறகு நமக்கு கிடைக்கக்கூடியது ஒரு ஆனந்தம். அந்த ஆனந்தத்தோடு நாம் இறந்து விடுகிறோம், அதுதான். அடுத்தபடியாக எதிலும் பற்றற்ற துறவற வாழ்க்கை வாழ்தல். எல்லாவற்றுக்கும் ஆசைப்படுவது, அதுதான் புத்தரும் சொன்னார், கௌதமும் அதுதான் சொல்கிறது, பௌத்தம் அதுதான் முக்கியமாக சொல்கிறது. எதிலும் பற்றில்லாத துறவற வாழ்க்கை வாழ்தல். குடும்பத்தில் இருக்கலாம், தவறில்லை. ஆனால் பற்று இல்லாமல் இருக்க வேண்டும். அங்கே பற்று எங்கிருந்து வருகிறது? ஆசையினால் வருகிறது. ஆசை இல்லாமல் நாம் வாழக்கூடிய வாழ்க்கை ஒரு துறவற வாழ்க்கை தான். அடுத்தபடியாக நமது வாழ்க்கைக்கேற்ப மறுபிறவி உண்டு. மறுபிறவி இருப்பதை சமணம் நம்புகிறது, ஆனால் பௌத்தம் அதை ஏற்கவில்லை. மனிதர்கள் அனைவரும் சமம்தான். இங்கே இந்து மதத்தில் சொல்லக்கூடிய போன்றது அங்கே இல்லை. இங்கேதான் சாதி வேறுபாடுகள்லாம் அதிகமாக இருக்கிறது. அதையும் நமது அருட்பிரகாச வள்ளலார் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. மனிதர்கள் அனைவரும் சமம்தான், சாதிகள் கிடையாது. சாதிகள் எல்லாம் பிற்காலத்தில் உண்டாக்கப்பட்டது தான். சமணர்கள் வாழ்ந்த காலத்தில், அதாவது 2600 வருடங்களுக்கு முன்பு சாதிகளே கிடையாது தான். அதை தான் அப்பொழுது சொன்னது தான் அது இப்பொழுது வந்துவிட்டது. முக்கியமான பாவங்கள் எதை என்பது பொய்க்கூறுதல், திருடுதல், மது அருந்துதல், தற்பெருமை பேசுதல், பொறாமை, புறங்கூறுதல் போன்றவர்களையும் இவற்றையும் தவிர்க்க வேண்டும். இதுதான் சமண சமத கொள்கைகள்.
நண்பர்களே, உங்களுக்கு நன்றாக புரிந்திருக்கும் என்று கருதுகிறேன். இதை நீங்கள் பின்பற்றலாம், எந்த தவறும் கிடையாது. அவ்வளவே.